அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏப்ரல் மாதத்தின் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை வருதுங்க. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர் தர்ப்பணத்திற்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த திதியாக கருதப்படுது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக வீட்டில் வற்றாத பணவரவு வந்து ஏற்படும். அதுக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அது என்ன பொருள்னு அந்த வீடியோவில் பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பணம் வருவதற்கான பரிகாரத்தை மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகளில் செய்யும்போது நமக்கு உடனடி பலனே கிடைக்கும். அதனால் நாளைக்கே நீங்கள் அதை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நாளைக்கு சூரிய கிரகணமும் இருக்குதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது. மேலும் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இல்லை. அது இரவு நேரத்தில் தான் வருது அப்படிங்கிறதுனால நம்ம தாராளமாக வந்துட்டு தூங்கலாம். என்னடா தூங்கலான்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த சமயத்துலலாம் தூங்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது இந்தியாவில் பாதிப்பை தராது அப்படிங்கிறதுனால நம்ம தாராளமாக வந்துட்டு தூங்கலாம். நீங்கள் நைட்டு வந்து அந்த 2 மணி வரைக்கும் முழிச்சிட்ருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. உணவு வேணும்னா இரவு 9 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் நீங்கள் எப்பவும் போல் குளிப்பீங்க, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. மேலும் கிரகணம் குறித்து ஏதாவது பயம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வீடு தொடச்சி விடுறதுனா தொடச்சி விடலாம். இல்லைன்னா மஞ்சளும் உப்பும் கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் லைட்டாக நீங்கள் தெளித்து விடுறதுனாலும் செய்யலாம். அது மாதிரிங்க நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த தடவை வரக்கூடிய சூரிய கிரகணத்தினால எந்த பாதிப்பும் இந்தியாவுக்கு இல்லை. அதனால நீங்கள் யாருமே வந்துட்டு குழப்பமும் பயமும் கொள்ள வேண்டாம். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி கழிக்க ஒரு உகந்த நாளாக கருதப்படுது. எந்த அளவுக்கு அமாவாசை அப்படிங்கிறது கண் திருஷ்டி போக்குவதற்கெல்லாம் உகந்த நாளாக சொல்லப்படுதோ அதே அளவு பலனை தரக்கூடியது இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுக்கக்கூடிய கண் திருஷ்டி அப்படின்னே சொல்லலாம். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்மளை யாராவது கல்லில் அடிச்சிட்டா கூட அது ஒரு வாரம் 10 நாளில் வந்துட்டு சரியாயிடும். ஆனால் இந்த கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்துட்டு அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. நிறைய அதுக்காக நம்ம மெனக்கடணும் அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கும்போது. முடிஞ்ச அளவுக்கு இந்த அமாவாசை நாள், ஞாயிற்றுக்கிழமை நாள், இந்த நாள்லையெல்லாம் சின்ன சின்னதாக திருஷ்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இந்த கண் திருஷ்டியிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கடின உழைப்பால் தான் முன்னேறி இருப்பாங்க. சொந்தமாக வீடு கட்டியிருப்பாங்க, வாகனம் வாங்கியிருப்பாங்க, தொழிலெல்லாம் வந்து நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பின்னாடி நிறைய உடல் உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதெல்லாம் வந்து மற்றவங்களாம் பார்க்க மாட்டாங்க. உனக்கு என்னப்பா வீடு கட்டியிருக்கிற, உனக்கு என்னப்பா கார் வாங்கிட்ட, உனக்கு என்னப்பா இத்தனை நகை வச்சிருக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது சேர்த்துறதுக்கு நம்ம பட்ட கஷ்டம், நம்மளுடைய உழைப்பு அதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவங்களுடைய கண் பார்வை வந்து இருக்கும். பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் வந்து தெரியாது. அவங்கள வந்து நம்மளால் திருத்த முடியாது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா வெளியில் கூட அந்த மாதிரி பொறாமை கண்கள் இருக்காது. குடும்பத்துக்குள்ளே உறவுக்குள்ளே இருக்காங்க பாருங்க, அவங்கனால தான் நம்மளுக்கு அதிகப்படியான தொந்தரவு வரும். நம்ம நல்லா வாழ்கிறோம் அப்படிங்கும்போது அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. நம்ம கெட்டோன்னா வந்து சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி சில உறவு முறைகளும் இருக்காங்க. யார் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், ஆனால் நம்மளையும் நம்ம வீட்டையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றிக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை திதிகளில் குறிப்பிட்ட சில கண் திருஷ்டி பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் கண் திருஷ்டி படாமல் இருந்தாலும் இனிமேலும் படாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த திருஷ்டி பரிகாரத்தை செய்யறதுக்கு வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பொதுவாகவே இந்த திருஷ்டி கழிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் வந்து செய்வாங்க. இப்போ நம்ம வீட்டில் நம்மளுடைய மாமியார், அம்மா இவங்கெல்லாம் இருக்காங்க, பாட்டி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கையால் பண்ணும்போது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். ஆனால் இப்போது அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நம்ம கணவர் குழந்தைகள் இப்படி தான் இருக்கும் இல்லையா? அப்போ வந்துட்டு நம்ம தான் அந்த திருஷ்டியை வந்து அவங்களுக்கும் கழிக்கணும், நமக்கும் வந்து கழிச்சிக்கணும். அதனால் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இதுக்கு இல்லை. தாராளமாக பெண்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் இந்த திருஷ்டியை வந்து கழிக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் கழிக்கும்போது மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சூரியாஸ்தமனத்துக்கு பிறகு சொல்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கொட்டாங்குச்சியிலையோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு 4 கரு மிளகு வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறதே எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, நான் நிறைய பரிகாரங்கள் சொல்லும்போது புதுசாக இருக்கிற கல்லுப்பு எடுங்க, ஓப்பன் பண்ணாத பேக்கெட்டில் இருக்கிறத எடுங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன். திருஷ்டி பரிகாரத்துக்கெல்லாம் அந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதே எடுத்துக்கலாம். மிளகையும் அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ஜீரகம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து துளி கடுகு இருக்கு இல்லையா, அந்த கடுகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கடுகு பார்த்திங்கன்னா கருப்பு கடுகாகவும் இருக்கலாம், வெண்கடுகாகவும் இருக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகையும் பயன்படுத்தலாம். வெண்கடுகுன்னு சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய வீடுகளில் அது இருக்காது. அதனால் அவங்க வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகையை எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வெண்கடுகு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைனாலும் அது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நிறைய பரிகாரத்துக்கு உதவியாக இருக்கும். அதெல்லாம் நான் அப்புறமா இன்னொரு வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். அடுத்து ஒரே ஒரு காய்ந்த மிளகாய். இந்த காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா காம்போடு இருக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ காம்போடு இல்லை, எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குது அப்படின்னா சரி வேறு வழியே இல்லை, எடுத்துக்கோங்க. அது அவ்வளோதான். இப்போ இந்த 5 பொருளையும் வந்துட்டு நம்ம நல்லா சேர்த்துக்கணும். இதை வந்து தேங்காய் ஓட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. தேங்காய் ஓடு இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பேப்பர்லேயாவது வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்கு மேலே, அதாவது 6:30 மணிக்கு மேலே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள், கணவர் எல்லாரையுமே, வீட்டு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுக்கோங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி திருஷ்டி கழிக்கிறது வீட்டுக்கு வெளியில் வச்சு செய்யறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி நின்று வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, அடே இவங்க திருஷ்டி கழிக்கிறாங்களா அப்படின்னு கூட அதுக்கும் கூட கண்ணு வைப்பாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுட்டு அவங்களைய இடது டு வலது 3 முறையும், வலது டு இடது 3 முறையும், மேலிருந்து கீழே 3 முறையும் இந்த மாதிரி வந்து சுற்றுங்க. அதாவது கிளாக் வைஸில் 3 டைமு, ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைமு, டாப் டு பாட்டம் 3 டைம் இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு அவங்களுடைய தலைமுடி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு இழு லைட்டாக வந்து பிடிச்சி இழுங்க. அப்படியே முடியை வந்து பிடுங்கிடாதீங்க, லைட்டாக வந்து பிடிச்சி இழுங்க, சுள்ளுங்கிற மாதிரி. அப்படி செஞ்ச பிறகு அவங்கள வந்து அதில் துப்ப சொல்லுங்கள். 3 தடவை தூ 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 அப்படின்னு வந்து சொல்ல சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்களும் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கும் இடது புறம் 3 முறை, வலது புறம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை அப்படி சுற்றிட்டு உங்களுடைய முடியை லைட்டாக பிடிச்சி இழுத்துட்டு நீங்களும் வந்துட்டு துப்பிட்டு அது நீங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கற்பூரம் வச்சோ இல்லை நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் பயன்படுத்தியோ அதை வந்துட்டு நீங்கள் எரிச்சிடுங்க. இப்படி எரியும் போது பார்த்திங்கன்னா அந்த உப்பாகட்டும், மிளகாகட்டும், ஜீரகமாகட்டும், அந்த மிளகாய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கும். அது இப்படி வெடிச்சிச்சு அப்படின்னா நம்மளை விட்டு அந்த கண் திருஷ்டி போகுதுன்னு அர்த்தம். சில சமயம் இந்த மாதிரி சுற்றி போடும்போது அந்த மாதிரி எந்த ஒரு சத்தமுமே வராது. அப்படி பண்ணும்போது நமக்கு இன்னுமே திருஷ்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நம்ம அதுக்கு அதிகமாக, அதாவது அடுத்த வாரமும் தொடர்ந்து செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் 2-3 சேர்த்தே நம்ம செய்யணும். இன்னும் 2 சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாம் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை வச்செல்லாம் நான் போட்டிருப்பேன், அதையும் சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் எரிக்கிறதா மற்றவங்க பார்த்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் வந்துட்டு தாராளமாக எரிக்கலாம். அவங்க பார்த்தாங்கன்னா இன்னும் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். இப்போ வந்துட்டு நல்லா போட்டு எரிச்சு விடுங்க. அதுக்கு தேவையான பேப்பர், கற்பூரமெல்லாம் முன்னாடியே நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போயிருங்க. இப்படி திருஷ்டி கழிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மக்களையோ பாத்திரத்துலையோ நீங்கள் தண்ணீர் பிடிச்சிட்டு போய் வாசல் படியில் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியில் பைப் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வைக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருஷ்டி எடுத்து முடிச்சதையும் நம்ம அப்படியே நேராக வந்து உள்ளே வரக்கூடாது. நம்மளுடைய கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு உள்ளே வர்றது தான் நல்லது. அதனால் நீங்கள் தண்ணீர் பைப்பில் வருதுங்கும்போது அங்கேயே கழுவிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா இப்படி வாசலில் வச்ச மாதிரிங்க தண்ணீர், இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை செஞ்சு முடித்த கையோட இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அந்த கல்லுப்பு வந்து அந்த தண்ணீரில் கரைய விடுங்க. அது நல்லா வந்து கரைஞ்ச பிறகு நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணீரை லைட்டாக தொட்டு உங்களுடைய முகம் மற்றும் கையில எல்லாம் வந்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முழங்கை வரைக்கும் வந்துட்டு எல்போ வரைக்கும் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா முகத்தை வந்து கழுவிக்கோங்க. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரையும் வந்துட்டு கழுவிக்க சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் போயிட்டு தூங்கலாம், டிவி பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த தண்ணீரை நீங்கள் கொண்டு போயிட்டு வெளியில் ஊற்றிடலாம். இந்த உப்பு தண்ணீரில் முகம் கழுவுறது, கை கால் கழுவுறத தினமும் இரவு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் ஏற்படாது. இருக்கிற கண் திருஷ்டியும் வந்துட்டு போயிடும். எப்போ பண்ணாலும் கண் திருஷ்டி கழிக்கும் முறை செஞ்ச பிறகு இதே போல் உப்பு தண்ணீரில் உங்கள் முகம், கை காலை கழுவும் பழக்கத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.